40 தொகுதிகளில் வெற்றியடைந்துவிட்டோம் என்று திமுகவும் திமுகவின் கூட்டணி கட்சிகளும் மக்களவையில் ஆட்டம் போட்டு கொண்டிருக்கக்கூடிய நிலையில் தமிழகம் பக்கம் திரும்பும் பாஜக. மிக முக்கியமாக நாம் ஏற்கனவே பார்த்திருந்தோம், ஸ்டாலின் அவர்கள் கைது நடவடிக்கை மேற்கொள்வது உறுதி. மூன்றாவது முறையாக பாஜக ஆட்சிக்கு வந்தால் நிச்சயமாக ஸ்டாலின் கைது நடவடிக்கை உறுதி செய்யப்பட்டு விட்டால் ஜாமீன் கிடைப்பது மிக மிக கடினம் என்று டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் ஜாமீனில் வெளிவந்தபோது கூறியிருந்தார். தற்பொழுது மக்களவையில் அமளியில் ஈடுபட்டால் தமிழகம் பக்கம் பாஜக கால் வைக்காது என்ற மனதில் வைத்துக்கொண்டுதான் திமுகவின் எம்பிக்களும் திமுகவின் கூட்டணி எம்பிக்களும் மக்களவையில் கூச்சலிட்டு வருகிறார்கள். தற்பொழுது கடும் கோபமடைந்த சபாநாயகர், மக்களவை சபாநாயகர் ஓம் பகதூர் கூறுகையில், தமிழகத்தை பொறுத்தளவிற்கு 40 தொகுதிகளில் திமுகவும் திமுகவின் கூட்டணி கட்சிகளும் வெற்றியடைந்துவிட்டு தமிழக மக்களுக்கு சாதகமாக விவாதிக்காமல் கூச்சலிடுவது நியாயமா? இதற்காகத்தான் தமிழக மக்கள் உங்களுக்கு ஓட்டுக்களை செலுத்தியிருக்கிறார்களா என்பதை நேற்று முன்தினம் நடைபெற்ற மக்களவை கூட்டத்தொடரில் பேசியிருக்கிறார். குறிப்பாக சபாநாயகர் ஓம் பகதூர் கூறுகையில், திமுகவின் எம்பியாக இருக்கின்ற ஆ. ராசா, கனிமொழி மற்றும் தயாநிதி மாறன் இவர்கள் 3 நபர்களும் மோடி அவர்கள் பேசும் பொழுதும் அமித்ஷா அவர்கள் பேசும் பொழுதும் கூச்சலிடுவது சட்டத்திற்கு புறம்பானது என்றும் அவையிலிருந்து நீக்கப்படக்கூடிய வார்த்தைகளால் பேசக்கூடிய நபர்களாக தற்பொழுது சிசிடிவி கேமரா மூலமாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இதன் மூலமாக தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு மேலும் நெருக்கடியாகத்தான் இது மாறும் என்று மக்களவை சபாநாயகர் ஓம் பகதூர் கூறியுள்ளது மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த சூழ்நிலையில்தான் அமித்ஷா அவர்கள் கூறுகையில், நிச்சயமாக ஸ்டாலின் அவர்களது குடும்பத்திலிருந்து 4 நபர்களை கைது நடவடிக்கை மேற்கொள்வோம், அது யாராக இருந்தாலும் பிரச்சனை கிடையாது, ஆதாரத்துடன் தற்பொழுது சிபிஐ துறையினருக்கும் அமலாக்கத்துறை அதிகாரிகளுக்கும் உத்தரவுகளை பிறப்பித்திருக்கிறார் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள். மிக மிக மோசமான கேடுகெட்ட காரியங்களை மக்களவையில் செய்து வருகின்ற திமுகவின் எம்பிக்கள் தமிழக மக்கள் செலுத்திய ஒவ்வொரு ஓட்டுகளுக்கும் மதிப்பில்லாமல் கனிமொழி, ஆ. ராசா, தயாநிதி மாறன் இன்னும் 14 திமுகவின் கூட்டணி கட்சியின் எம்பிக்கள் செய்திருப்பதாக கடுமையான குற்றச்சாட்டுகளும் மக்களவையில் நேற்று முன்தினம் நடந்த விவாதத்தின் பொழுது தற்பொழுது சிசிடிவி கேமரா மூலமாக சபாநாயகர் ஓம் பகதூர் கூறியுள்ளார். மிக மிக மோசமான செயலில் ஈடுபட்டதன் காரணமாக அடுத்த மக்களவை கூட்டத்தொடரில் இவர்கள் வெளியேற்றப்படுவார்கள் என்றும் கூறப்படுகிறது. தமிழக மக்களுக்கு நன்மை செய்வார்கள் என்று இவர்களுக்கு ஓட்டுக்களை போட்டு மேலும் இவர்களை டெல்லிக்கு அனுப்பி வைத்தால் இவர்கள் கூச்சலிட்டும் பாதி விலையில் கிடைக்கின்ற போட்டா பஜ்ஜிகளை சாப்பிட்டுவிட்டு அரட்டையடிப்பதும் திமுகவின் உயர் பதவியில் இருக்கக்கூடியவர்கள் மீது வழக்கு பதிவு செய்யாமல் கூச்சலிட்டு திசை திருப்புவதும் இவர்களது வேலையாக இருக்கிறதே தவிர தமிழக மக்களுக்கு வாழ்வுரிமைக்கும் எந்த ஒரு வசதியையும் அடிப்படை வசதியையும் கொடுப்பதற்கு இவர்கள் முன்வராமல் இருப்பதுதான் மிகப்பெரிய ஒரு வருத்தம் அளிப்பதாகவும் சபாநாயகர் ஓம் பகதூர் கூறியுள்ளார். கோபாலபுர குடும்பத்திலுள்ள மிக முக்கியமான நபர்களும் ஸ்டாலின் கைது நடவடிக்கையும் விரைவில் மேற்கொள்ளப்படும் என்றும் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் தெரிவித்திருப்பது திமுகவிற்கு கலக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. ஒட்டுமொத்தமாக திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கு மிகப்பெரிய ஒரு மரண அடியாகவும் இன்னும் 2 ஆண்டுகள் திமுக ஆட்சி முடிவடைவதற்குள்ளாகவே ஸ்டாலின் அவர்களது குடும்பத்தில் உள்ள நபர்களது கைது நடவடிக்கை உறுதியாக நடக்கும் என்றும் அமித்ஷா அவர்கள் கூறியிருப்பது ஒட்டுமொத்த திமுகவிற்கும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது.